என் பேர் வி சந்தானம், மூத்த சமூக ஆர்வலர். குரோம்பேட் பகுதியில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொது சேவையில் ஈடுபட்டு வருபவன் என்ற முறையில் குரோம்பேட்டில் நீண்ட காலமாக ராதா நகர் சுரங்கப்பாதை கட்டப்பட்டு வருகிறது. இது ஒரு அவசியமான சப்வே. இது அந்த எந்த இடத்துலன்னு சொன்னால் ராதா நகர் லெவல் கிராசிங். இந்த லெவல் கிராசிங்கில் கிராஸ் பண்ணும்போது அடிபட்டு ஏராளமான போர் ஏராளமான பேர் இறந்துருக்காங்க. ஸோ மக்களுடைய கோரிக்கையை ஏற்று ரயில்வே நிர்வாகம் லெவல் கிராசிங் இடத்துல சுரங்கப்பாதை கட்டுறாங்க. அது எப்படி கட்டுறதுன்னா, ரயில்வே என்ன பண்ணால் ப்ராட்கேஜ் கன்வெர்ட் பண்ணும்போது அவனுடைய தரப்பில் சப்வே கட்டிட்டான். சப்வேன்னு சொல்லும்போது சுரங்கப்பாதை வரும்போது அந்த பாதைகளும் ரேம்ப்பு இதெல்லாம் வந்து ஹைவேஸினுடைய பொறுப்பு. ஹைவேஸ் எடுத்து கட்டணும். இடையில் வந்து அதுக்கு அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டுக்காரர்கள்லாம் வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. இந்த கோர்ட்டில் கேஸ் இருந்தது. இந்த கேஸ் ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்கிறதுனால அந்த வேலை அப்படியே நின்று போச்சு. வேலை எதுவும் நடக்கலை. இதை நம்ம அன்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவருடைய முயற்சியினால் அந்த கோர்ட்டு ஆர்டர் பெற்று மீண்டும் வேலையை துவங்கினாங்க. அந்த வேலை எப்போ ஆரம்பிச்சதுன்னா ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பிச்சு ஏறக்குறைய பத்து பத்து ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுத்து ஆரம்பித்தாங்க. ஆனால் பல்வேறு தடங்கள்னால வேலை வேகமாக நடக்கலை. ஆமை வேகத்தில் தான் நடந்தது. பொதுமக்கள் கடுமையான அதிருப்திக்கு ஆளாயிருக்கிறார்கள் என்று. இதில் செய்தி என்னென்னா, அடிக்கடி நான் வந்து தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் போடுறது வழக்கம் உண்டு. ஸோ அது இது சம்பந்தமாக தகவல் அறிவு உரிமை சட்டத்தை மூலமாக ஹைவேஸ் நிர்வாகத்தை கேட்டேன். இது என்ன, எதனால் பெண்டிங் ஆகுது, இன்னும் ஏன் டிலே ஆகுது, இது என்ன சமாச்சாரம், அதை கொஞ்சம் விளக்கணும் அப்படின்னு தகவல் கேட்டிருந்தேன். அந்த தகவலுக்கு பதில் வந்திருக்கு. அந்த பதில் என்ன சொல்கிறான், நான் கேட்ட கேள்வி, இந்த டோட்டல் காஸ்ட் ஆஃப் ப்ராஜெக்ட் என்னன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க பதினேழு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம்.
பதினேழு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம். அப்போது கான்ட்ராக்டருக்கு இதுவரையிலும் செட்டில் எவ்வளோ பண்ணியிருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொல்கிறாங்க, பன்னெண்டு கோடியே நாற்பது லட்சம் நாங்கள் ஏற்கனவே பட்டுவாடா பண்ணிட்டோம், கண்ட்ராக்டர் கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. எப்போ முடியும், likely date of opening the subway அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க ஆணித்தரமாக இருபத்தி எட்டு ரெண்டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாங்கள் திறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்றாங்க. இங்கே தான் நீங்கள் சிந்திக்கணும். இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆனால் பெண்டிங் ஒர்க் என்னன்னு கேட்டேன். நீ இருபத்தி எட்டு ரெண்டுன்னு சொல்கிற, ஆனால் பெண்டிங் ஒர்க் எவ்வளோ இருக்குன்னு கேட்டேன். அதுக்கு சொல்கிறாங்க, கிராஷ் பேரியர், ரீட்டைனிங் வால் கட்டணும் என்எஸ் சைடில், ரயில்வே சைடில், அப்புறம் பெயிண்டெல்லாம் அடிக்கணும், construction of footpath and compound wall, storm water drain in the national highway side, staircase construction and escalator construction, அது எரெக்ஷன், அது பின்னால் கூட நினச்சிக்கலாம். Approach road work on Radha Nagar and N H side. இவ்வளோ ஒர்க்கு பெண்டிங் இருக்குது. ஆனால் ஹைவே சொல்கிறாங்க இருபத்தெட்டு பிப்ரவரியில் இருபத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாங்கள் முடிச்சிடுவோன்றாங்க. எந்த அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு தெரியல. இவ்வளோ ஒர்க்கு பெண்டிங் வச்சுக்கிட்டு ஆக மொத்தம் பிப்ரவரியில் திறக்கிறேன்ற செய்தியை நான் வரவேற்கிறேன். ஆனால் அவங்க முடிப்பாங்களான்னது எனக்கு சந்தேகமாக இருக்குது. நான் இந்த அருமையான ஒரு செய்தி பப்ளிக் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்போதாயா முடியும் அப்படின்னு கேட்குறாங்க என்னை பார்க்கும்போது. அப்போ அவங்களுக்கு இந்த தகவலை நான் பெற்று அவங்களோட அந்த இந்த செய்தியை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டதுனால அந்த வீடியோ கொடுக்குறேன். ஆனால் ஊடகங்களுக்கு அமிச்சேன், பத்திரிகைகளுக்கு அமிச்சேன் இந்த செய்தியை பப்ளிக்கு தெரியணும்னு எது ஏதோ செய்தியெல்லாம் போடுறாங்களே ஒழிய இந்த அண்ணா யூனிவர்சிட்டி செய்தியினாலேயே இதனால் வரல இது பின்னால். அதனால் மக்களுக்கு தெரிவிக்கணும், தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. நாம் எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தோம்னா கொஞ்சம் பிப்ரவரியில் முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பெண்டிங்கு சில ஒர்க்கை பெண்டிங்கு போட்டு விரைவில் த திறக்கிறதுக்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணணும். இப்போ அதாவது கிழக்கு பகுதியிலேருந்து மேற்கு பகுதி வர்றதுக்கு இந்த சுரங்கப்பாதை ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இந்த நேரத்தில் எங்களுடைய எம்எல்ஏவுக்கு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். அவரு தான் இந்த டிஸ்பியூட்டை இந்த கோர்ட்டிலேருந்து விடுவிச்சு இதை வேலைக்கு தொடங்கினாங்க தொடங்கினாங்க. அதனால் இது ஸ்லோவாக பண்ணுறது. இத்தனை இறையன்பு அவர்கள் ரெண்டு முறை வந்து பார்த்து வேகப்படுத்துங்க வேகப்படுத்துங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு இன்றைக்கும் கண்டிப்பாக ஒரு ஆறு மாதமாவது ஆகும் அப்படின்னு தெரியுது.
மக்களெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தாருன்னா, குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர், அப்புறம் நம்முடைய எம்பிக்கள், நம்ம எம்பி, நம்ம தாமோ அன்பரசன் அமைச்சர், இவங்கெல்லாம் கொஞ்சம் நெடுஞ்சாலைத்துறைக்கு கொஞ்சம் அழுத்தம் கொடுப்பார்கள் ஆனால் விரைவில் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு என்று இந்த நேரத்திலே தெரிஞ்சுக்க தெரிவித்துக்க தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த ஆர்டிஐ இந்த ரிப்ளை கொடுத்த நெடுஞ்சாலைத்துறைக்கும் நன்றி. பொதுமக்கள் தயவு செய்து இந்த செய்தியை நோட் செஞ்சு கொள்ளவும். முடிந்தால் ஒவ்வொருத்தரும் நெடுஞ்சாலைத்துறைக்கு லெட்டர் போட்டு சீக்கிரம் முடியுங்கள் என்று நீங்கள் கேட்கலாம். நல்ல சங்கங்கள்லாம் இருக்குது. ஆறு சமூக ஆர்வலர்களும் இதில் பங்கேற்கலாம்.